ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு தரமான டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக முடியக்கூடிய ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் ஃபிசிக்கல் டாஸ்க் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே நிறைய வந்து பேசியிருக்கோம். ஏன்னா இவங்க வாக்குவாதம் பண்ணுறது இல்லைன்னா அந்த ஃபிசிக்கலெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் மென்டல் பேஸ்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில டாஸ்க்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி. பட் இந்த டிடிஎஃப்பை பொறுத்தவரையிலையும் முழுக்க முழுக்க எப்படி முழுக்க முழுக்க ஃபிசிக்கல் ஓரியன்டாக எல்லா டாஸ்க்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல். ஏன்னா இன்றைக்கி டாஸ்க் ஃபோரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் கொடுத்துருக்காங்க. தரமான சம்பவம் மக்களே, வேறு மாதிரி ஒரு சம்பவம். இதில் வந்து லிட்ரலாக நீங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸோடு வந்து இருக்கணும், ரொம்ப மைண்டை ஆர்கனைஸ் பண்ணி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி தான் டாஸ்க் ஃபோர் வந்து கொடுத்துருக்காங்க. டாஸ்கோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராட் அண்ட் ரொட்டேட் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரோமோவில் அந்த ராட் வந்து ரொட்டேட் ஆகிட்டே வந்திருக்கும் அப்படியே சர்க்கிளில். ஸோ அவங்க அவங்களுடைய பேர் போட்ட ஒரு பொட்டி மேலே, சாரி ஒரு டேபிள் மேலே வந்து பார்த்திங்கன்னா நிற்கணும். ஓகே, அந்த ராடு வரும்போது அந்த ராடை டச் பண்ணாமல் இவங்க எகிரி குதிக்கலாம், இல்லை வந்து அப்படியே தாண்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலை கீழே வச்சாலும் அவுட், அந்த டேபிளை விட்டு காலை கீழே வச்சாலும் அவுட்டு, ராடில் அந்த காலு பட்டாலும் வந்து அவுட்டு. ஸோ நீங்கள் எப்படினாலும் விளையாடிக்கலாம், பட் கீழவும் விழக்கூடாது, அந்த ராட்லேயும் படக்கூடாது அப்படின்றது தான் பேசிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அந்த விதத்தில் டாஸ்க் வந்து நடைபெற ஆரம்பிக்குது. ஸோ இந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சபரி அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காப்புல. ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காப்புல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த டிடிஎஃப் டாஸ்க் வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபரிநாதன் வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. ரியலாக சொல்கிறேன், இவ்வளோ தூரம் நீ கேம் விளையாடுவையா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து இருக்குது. ஆனால் இவர் விளையாட ஆரம்பிச்சிட்டார் தான். ஆனால் வந்து அந்த பார்வதியை வந்து எட்டி உதச்சது, அப்புறம் வந்து இடிச்சது அப்படின்னு சொல்லி அவர் மேலே கேஸ் ஆனதுனால வந்து ஆச்சு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவர் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாப்புல. அதிலிருந்தே அந்த கேமை வந்து வேறு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இருந்து விளையாடிட்டு இருந்தார். ஆனால் கனி போனதுக்கப்புறம் காலையில் பார்வதி கூட உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்க, கனி போனதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்க, அந்த கூடுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ அதனால் எல்லாருமே நல்லா லிட்ரலாக வந்து பேசுகிறாங்க, நல்லா கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சபரி அவர்கள் வந்து மொத்த லிஸ்ட்லேயுமே டாப்பில் வந்து இருந்துட்டு இருக்காங்க மக்களே, பாயிண்ட் லிஸ்ட்டில். ஏன்னா முப்பத்தி நாலு பாயிண்ட் வந்து வாங்கியிருக்காங்க அஞ்சு டாஸ்கில். ஓகேவா, அவர் தான் டாப் லீடிங்கில் வந்து இருக்கார். சொல்லப்போனால் மற்றவங்களோட கம்பேரிட்டிவ்லி வந்து பார்க்கும்பொழுது அஞ்சு பாயிண்ட் வந்து லீடிங்கில் வந்து இருக்காங்க. அண்டு இந்த டாஸ்க் ஃபோரில் வந்து சபரி அவர்கள் தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு நான் சொல்லிட்டு இல்லையா. டாஸ்க் ஃபைவ்ல வந்து யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜே பார்வதி அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் பாயிண்ட்டில் செம்ம பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் பொசிஷன்லேயே வந்து இருக்காங்க. அதே போல் தான் கமருதீன், அவங்களும் டுவெண்ட்டி நைன் பாயிண்ட்ஸ் வந்து இருக்காங்க. சபரி அவர்களுக்கும் கமருதீன் மற்றும் பார்வதி அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரே ஒரு ஐந்து பாயிண்ட்டுகள் மட்டும்தான் வித்தியாசத்தோடு வந்து இருக்கு. இன்கேஸ் சபரி அவர்கள் விளையாடுறத பாருங்கள், அழகாக வந்து விளையாடுறாப்புல. போதும், ஆவரேஜான மார்க் ஆறு ஏழு அஞ்சு இவ்வளோ இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான். வின் பண்ணணும், வின் பண்ணலை அப்படி அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் நம்ம ஸ்கோர் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம், கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். எல்லா டாஸ்க்லேயும் ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி போனாவே ஒன்பது டாஸ்க்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் மினிமம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கெயின் பண்ண முடியும். அதில் கொஞ்சம் ஒன்று ரெண்டு வந்து ஃப்ளூக்கில் வின் பண்ணால் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து டிடிஎஃப் வந்து வின் பண்ணலாம் அப்படிங்கிறது அவருடைய ஸ்ட்ராட்டஜியாக வந்து இருக்குது. ஸோ கிவ் அப் பண்ணாமல் சூப்பராக வந்து விளையாடிட்டு இருக்காரு. அவர் டாப்பில் வந்து இருக்காரு. அதே போல் தான் பார்வதி கமருதீனும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் யார் டிடிஎஃப் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நான் ரொம்ப எதிர்பார்த்த ஆள் வந்து வினோத் அவர்கள் தான். ஆனால் அவர் ஒன்றுமே பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணல. அதே போல் சுபிக்ஷா அவர்களை எதிர்பார்த்தேன். சுபிக்ஷா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு டாஸ்கில் மட்டும் நல்லா சூப்பராக வந்து பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் பெருசாக எதுவுமே பண்ணல. அஞ்சாவது டாஸ்கில் ஏழு பாயிண்ட்டும் என்னமோ எடுத்திருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. திவ்யா வேறு அழுதுருக்காங்க. எதுக்காக அழுதுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராட் வந்து டச் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சபரி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பயங்கரமாக கதறி கதறி வந்து அழுதுருக்காங்க. அது யார் மேலே தப்பு இருக்குது, யார் மேலே சரி இருக்குது அப்படிங்கிறத பிக் பாஸ் அவர்கள் வேறு செக் பண்ண போகிறாரு. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கலாம். ஓகே மக்களே, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா. Until then bye from நன்றி, வணக்கம்.